வணக்கம். இன்னைக்கு நாம உண்மையான மகிழ்ச்சி, ஒரு நிறைவான வாழ்க்கை, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இதுக்காக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தோட ஒரு ரொம்ப நீண்டகால ஆய்வு, அதோட முக்கிய விஷயங்களை பார்க்கலாம்.
ஆமா, கிட்டத்தட்ட 85 வருஷமா ஒரே ஆட்களை தொடர்ந்து கவனிச்சு வர ஒரு ஆய்வு அது.
85 வருஷமா? நினைச்சு பார்க்கவே முடியல. அவ்ளோ அனுபவம், அவ்ளோ தரவுகள் இல்லையா?
நிச்சயமா. எது உண்மையான நீடித்த நல்வாழ்வுக்கு உதவுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் இதனோட நோக்கம். இதுல இருந்து சில முக்கியமான பாடங்கள் கிடைச்சிருக்கு, ஆச்சரியமான விஷயங்களும் கூட.
ஓ, அப்போ இந்த 85 வருஷம் ஆய்வுல அவங்க கண்டுபிடிச்ச மிக முக்கியமான விஷயம் அது என்ன? பணமா, புகழா?
அது அங்கதான் சுவாரஸ்யமே இருக்கு. ஆரம்பத்துல நிறைய இளைஞர்கள் கிட்ட கேட்டப்போ ஒரு 2007 கணக்கெடுப்புல 76% பேர் பணம் தான் முக்கியம்னு சொன்னாங்க.
76%?
ஆமா. அப்புறம் ஒரு 50% பேர் புகழ் வேணும்னு சொன்னாங்க.
சரி.
ஆனா இந்த 85 வருஷம் ஆய்வு சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட நீண்ட ஆயுளுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் அடிப்படை அது நம்மளோட நெருக்கமான தரமான உறவுகள் தான்.
ஓ, அப்போ பணம், புகழ் இல்ல, உறவுகளா?
ஆமா, அதுதான் முக்கியம்னு இந்த ஆய்வு ரொம்ப தெளிவா காட்டுது.
இது எப்படி ஆரோக்கியத்தோட தொடர்பு வருது? உறவுகள் நல்லா இருந்தா ஆரோக்கியம் எப்படி நல்லா இருக்கும்?
நல்ல கேள்வி. அது நல்ல உறவுகள் நம்ம மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. இப்ப நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க நெருக்கமான ஒருத்தர்கிட்ட அதை பத்தி பேசும்போது உங்க உடல் நிஜமாவே கொஞ்சம் அமைதி அடையும். அந்த காம் டவுன் ஆகுறத உணர முடியும்.
ஆமாமா, அது உண்மைதான்.
இது ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஆனா தொடர்ந்து சண்டை, மனக்கசப்பு இருக்கிற உறவுகள் அது நம்மள ஒரு மாதிரி, எப்படி சொல்றது, ஒரு பதட்டமான நிலையிலே வைக்கும். ஃபைட் ஆர் ஃபிளைட் மோட்ல.
சரி சரி, அது உடம்புக்கு நல்லதில்ல.
ஆமா, அது ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
சரி, இந்த உறவுகளை தாண்டி வேற என்ன முக்கியமா தெரிய வந்திருக்கு? ஆய்வுல பங்கெடுத்தவங்க அவங்க வாழ்க்கையோட கடைசியில எதையாவது நினைச்சு வருத்தப்பட்டாங்களா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நிறைய பேர், குறிப்பா அவங்க 80 வயசுல திரும்பி பார்க்கும்போது சொன்ன ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நான் இவ்ளோ கவலைப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது தான்.
ஆஹா, இது நம்மளை பத்தியே யோசிக்க வைக்குது இல்ல? நாம யாருக்காக வாழ்றோம்? நமக்காகவா இல்ல மத்தவங்களுக்காகவா?
கரெக்ட். இது நேரடியா நம்ம சுய விழிப்புணர்வு சம்பந்தப்பட்டது. நம்ம முன்னுரிமைகள் என்னங்கிறத யோசிக்க வைக்குது.
அப்போ மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாம உண்மையான ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நாம எதை நோக்கி போகணும்? நல்ல வாழ்க்கைனா என்னன்னு இந்த ஆய்வு ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா. நல்ல வாழ்க்கைங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அதுல பல வகை இருக்குன்னு ஆய்வு சொல்லுது. ஒண்ணு ஹெடோனிக் நல்வாழ்வு, அதாவது அன்றாட வாழ்க்கையில கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள், ஒரு நல்ல சாப்பாடு, நண்பர்களோட அரட்டை, அந்த மாதிரி.
சரி.
ரெண்டாவது யூடைமோனிக். இது வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம், ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி உணர்றது. இது சில சமயம் கஷ்டமா கூட இருக்கலாம். உதாரணமா ரொம்ப சோர்வா இருந்தாலும் உங்க குழந்தைக்காக நீங்க ஒரு கதை வாசிக்கிறது, அதுல ஒரு நிறைவு கிடைக்கும் பாருங்க, அது.
புரியுது.
மூணாவது, உளவியல் ரீதியா ஒரு செழிப்பான வாழ்க்கை, சைக்கலாஜிக்கலி ரிச் லைஃப். புது புது அனுபவங்கள், சுவாரஸ்யமான விஷயங்களை தேடி போறது. இதுல உங்களுக்கு எது முக்கியம், எது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு எனர்ஜி கொடுக்குதுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இந்த சுய விழிப்புணர்வு, நமக்கு எது முக்கியம்னு தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் சரி. ஆனா ஆரம்பத்துல சொன்ன உறவுகளுக்கு வருவோம். அதை எப்படி நல்லபடியா வச்சுக்கிறது? அது பாட்டுக்கு தானா நடக்குமா?
இல்லவே இல்ல. அதுக்கு பேரு சமூக உடற்பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க.
சமூக உடற்பயிற்சியா?
ஆமா. எப்படி உடம்புக்கு நாம எக்ஸசைஸ் பண்றோமோ அதே மாதிரி உறவுகளை பேணுறதுக்கும் நாம முயற்சி எடுக்கணும், நேரம் ஒதுக்கீடு செய்யணும். சும்மா ஒரு ஃபோன் பண்றது, ஒரு மெசேஜ் அனுப்புறது, நேர்ல பாக்குறது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல தொடர்ந்து கவனம் செலுத்தணும். தானா எல்லாம் சரியாயிடும் நினைக்க கூடாது.
முயற்சி செய்யணும்னு சொல்றீங்க, சரிதான். ஆனா எல்லா உறவுகளையும் சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு வருமே, அது எப்படி பாக்குறது?
ஆமா, அதுவும் ரொம்ப முக்கியம். உறவுகள்ல ஏற்ற இறக்கம் இருக்கும், கருத்து வேறுபாடு வரும். அதை ஏத்துக்கணும். ஒரு பிரச்சனை வரும்போது அது சூடா இருக்கும்போதே பேசி முடிக்கணும்னு இல்ல. சில சமயம் கொஞ்சம் இடைவெளி விட்டு, strike while the iron is கோல்டுன்னு சொல்வாங்க இல்லையா, அதாவது இரும்பு ஆறிய பிறகு அடிக்கிற மாதிரி நிதானமா யோசிச்சு.
ஓ, சூடா இருக்கும்போது பேசாம நிதானமா பேசுறது.
ஆமா, இந்த உறவு எனக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு, அப்புறம் மற்றவர் என்ன சொல்றாங்கன்னு உண்மையாவே ஒரு ஆர்வத்தோட, கியூரியாசிட்டியோட கேட்டா பிரச்சனைகளை இன்னும் நல்ல விதமா கையாளலாம்.
ஆக மொத்தத்துல இந்த நீண்டகால ஆய்வு சொல்றது என்னன்னா, ஒரு நிறைவான வாழ்க்கை வேணும்னா நல்ல தரமான உறவுகள் முக்கியம். அப்புறம் நாம யாரு, நமக்கு என்ன வேணுங்கிற சுய விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். மத்தவங்களுக்காக இல்லாம நமக்கு எது சந்தோஷத்தையும் அர்த்தத்தையும் கொடுக்குதோ அதை நோக்கி போகணும். அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. கடைசியா ஒரு விஷயம் உங்களுக்காக யோசிக்க. இந்த நல்ல வாழ்க்கைய தேடுற பயணத்துல நாம எப்பவுமே சந்தோஷமா துள்ளி குதிச்சுட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அது சாத்தியம் இல்ல. வாழ்க்கையில இன்பம், துன்பம், சில சமயம் சலிப்பு, சில சமயம் உற்சாகம், இது எல்லாமே கலந்துதான் இருக்கும். சில நாட்கள் சுமாரா போகும். அது ஒரு தோல்வி கிடையாது. சோஷியல் மீடியால பாக்குற மாதிரி வாழ்க்கை எப்பவும் பர்ஃபெக்ட்டா இருக்காது. இந்த ஏற்றத்தாழ்வுகளை இயல்பா ஏத்துக்கிறதே அந்த நிறைவான வாழ்க்கையை நோக்கிய ஒரு முக்கியமான படி. இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.